தைப்பூசத்து விரதம் வழிபாடு எல்லாமே நேத்திக்கு நல்லபடியாக முடிச்சிருப்பீங்க. உங்களுடைய எல்லாருடைய பிரார்த்தனைகளையுமே முருகப்பெருமான் கிட்ட சொல்லியிருப்பீங்க. உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் கண்டிப்பாக. இந்த வீடியோவில் நான் எப்படி சிம்பிளாக முருகனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி என்னென்னலாம் படையல் போட்டேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். Welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்றுக்கு மார்னிங் நான் ஒரு 5:30 போல் தான் எழுந்து வந்து என்னுடைய ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நான் மதியம் 1:30லேருந்து 2:30 அந்த டைமிங்கில் தான் சுவாமி கும்பிட போகிறேன். அதனால் ரொம்ப இயர்லியராக எழுந்திருக்கல. ஏன்னா தொடர்ந்து 48 நாளும் நான் 3 மணிக்கு எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுட்டு இருந்தேன். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தைப்பூசம் அன்னைக்கு ரொம்ப காமாக தான் டேவை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தேன் தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நாள் விரத முறையை பற்றின வீடியோ ரொம்ப பேர் நல்லா பார்த்து ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி விரதத்தை எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற வீடியோவுமே நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. எல்லாரும் நல்லபடியாக விரதம் இருந்திருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். யூடியூப் கமெண்ட்ஸ்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம் இன்பாக்ஸ்லேயும் சரி, நிறைய பேர் நிறைய நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்துக்குமே என்னால் முடிஞ்ச அளவுக்குன்றத மத்தியில் எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா மன்னிச்சிருங்க. தைப்பூசம் அன்னைக்கு அவ்வளோ பிஸி டேலையும் கூட நீங்கள் கேட்டிருந்த டவுட்ஸ்க்கு நான் ரிப்ளை தான் பண்ணியிருந்தேன். டவுட்ஸுன்னு ஏதாவது வந்து கமெண்ட் விழுந்தாவே நான் உடனே வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா அந்த அன்னைக்கு யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு புரியாமல், யார் ரிப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாமல் நீங்கள் கேட்கக்கூடிய டவுட்ஸ் வந்து நம்ம அந்த டேயில் ரிப்ளை பண்ணும்போது அது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் உடனே உடனே ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன். தைப்பூசம் அன்னைக்கு தான் பழைய மாதிரி நிலைவாசல் கிட்ட கீழே உட்காந்து நிறைவாக கோலம் போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப, அதாவது 4 மாதம் கிட்ட ஆயிடுச்சு நான் கீழே உட்காந்து கோலம் போட்டு. அம்பிளிக்கல் ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து கீழே உட்காரக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொன்னதுனால அப்படியே கொஞ்ச நாள் வந்து நிலைவாசலில் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா குனிஞ்சிக்கிட்டு கோலம் போடுறதுக்கு ஆரம்பித்தேன். இந்த அன்னைக்கு தான் நல்லா கீழே சப்பளங்கால் போட்டு உட்காந்து கோலம் போட்ட நிறைவு வந்து எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முருகன் நம்ம வீட்டுக்கு வந்த நாளாவே டேபிள் மேலே வச்சு நின்றுக்கிட்டே தான் அபிஷேகம் பண்ணி முடிச்சிருந்தேன். இப்போ தான் கீழே உட்காந்து முத முறையாக அவருக்கு நிறைவாக அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, சண்டேவாக பார்த்து தைப்பூச விழா வந்து வந்திருந்துச்சு. ஸோ என் ஹஸ்பண்டுமே வீட்டில் இருந்தாங்களா, அவங்களுமே வந்து 48 நாள் ஒரு பொழுது விரதம் இருந்தாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, நீங்கள் எந்த மாதிரியான விரதம் இருந்தீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மேபி அவங்க வந்து பழைய ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்காக, புதுசாக வந்திருக்கவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன். 48 நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் முருகனுக்கு 5 விளக்கு ஏற்றி சுவாமி கும்பிட்டுருந்தேன். 5 விளக்கு அப்படின்னும்பொழுது நான் தனியாக 5 விளக்குன்றது ஏற்றலை. என்னுடைய பூஜை அறையில் 5 எண்ணிக்கையில் விளக்கு இருக்குது. ஸோ அந்த 5 விளக்குமே நான் ஏற்றிக்கிட்டு சுவாமி வழிபாடு பண்ணுவேன். தினமும் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் முருகன் கிட்ட சீட்டு எழுதி வச்சுருக்கேன். அதில் எந்த மந்திரம் வருதோ அந்த மந்திரம் நான் அந்த அன்னைக்கு பாராயணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா 48 நாளுமே நானும் சரி ஹஸ்பண்டும் சரி காலையில் ஒரு வேளை உணவை தவிர்த்துட்டு 2 வேளை உணவு மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். 12 மணிக்கு மேலே சாப்பாடு எடுத்துக்குவோம். அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் பாலோ இல்லை பழமோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். நான் இந்த 48 நாளுமே டீ காஃபி வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். வெறும் பால் மட்டும்தான் குடிச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் என்னுடைய விரதம் வந்து 48 நாளும் நான் சிம்பிளாக கடைப்பிடிச்சிக்கிட்டேன். எனக்கும் ஏதாவது வேலை கொடுங்கம்மா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பசங்களுக்குமே சரி ஓகே வேலை கொடுத்தா அமைதியாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் சிம்பிளான ஒர்க் எல்லாமே பிரித்து கொடுத்துட்டேன். தைப்பூசம் அன்னைக்கு ஒரே ஃபேமிலியாக சேர்ந்து டீம் ஒர்க்காக பண்ணி தான் முருக வழிபாடு வந்து நடந்துச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே முடிவு பண்ணி வச்சுருந்தேன், முருகனுக்கு வந்து வடை பாயசத்தோடு சாப்பாடு படைக்கணும் அப்படின்னு யோசித்து வச்சுருந்தேன். பட் வேலை பிஸியில் உங்கள் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன் வீட்டில் மிக்சி வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ நான் வேலை பிஸியில் அதை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத மறந்துட்டேன். ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி எதிர்த்த வீட்டு அக்கா தான் சட்னி அரைச்சி கொடுத்தாங்க. அப்போது அவங்களே திடீர்னு கால் பண்ணி, என்னங்க நீங்கள் இன்றைக்கி சுவாமிக்கு படைப்பீங்களே வடை வந்து அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, நானும் மறந்துட்டேன், கொடுத்து அனுப்புறீங்களா அரைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. சடனாக சரி ஓகே வடையை பிளானை வந்து ட்ராப் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி அவங்களுக்குமே வேலை இருக்கும்ல, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ட்ராப் பண்ணுற பிளானில் இருந்தேன். சரி முருகருக்கு வடை வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டாரு. அவங்களே கால் பண்ணி சொன்னதுனால அதுக்கப்புறமா ஊற வச்சு அரைச்சி வடையும் செஞ்சுட்டேன். சமையல் வேலை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து அபிஷேக வேலையை ஆரம்பிச்சிருந்தேன். நான் 3 அபிஷேகம் தான் செஞ்சுக்கிட்டேன். பால், தயிர், அப்புறம் விபூதி, இந்த 3 வச்சு தான் நான் அபிஷேகம் வந்து பண்ணிக்கிட்டேன். நம்ம வீட்டில் வேலோ இல்லை முருகருக்கோ நம்ம அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முருகப்பெருமானை அந்த எந்த இடத்துல அபிஷேகம் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். அதாவது நன்றி சொல்லணும். முருகனுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை நமக்கு முருகன் கொடுத்துருக்காருல்ல, முருகான்னு சொல்கிறதுக்கே அவருடைய அருள் வேணும் அப்படின்னும் பொழுது அப்பேற்பட்ட முருகனுக்கு நம்ம அபிஷேக ஆராதனை பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பாக்கியம் கொடுத்துருக்காருன்னு தானே சொல்லணும். அப்போது அந்த பாக்கியம் கொடுத்த முருகனுக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு இந்த அபிஷேகத்தை உனக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி முருகா அப்படின்னு நன்றி சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது, இது வரைக்கும் கடைப்பிடிக்கல அப்படின்னா இனிமேல் நீங்கள் அபிஷேகம் பண்ணும் பொழுது கடைப்பிடிச்சிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போதைக்கு இந்த பிளேட்டில் வச்சு தான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அபிஷேகம் பீடம் வந்து வாங்கணும், அதை பார்த்துட்ருக்கேன். ஃப்யூச்சரில் வாங்கிடுவேன். 1000 தான் இருந்தாலும் முருகருக்கு நேராக கீழே உட்கார்ந்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது கிடைக்கிற திருப்தி வந்து நின்றுக்கிட்டே நமக்கு அபிஷேகம் பண்ணுற போது கிடைக்கிறதே கிடையாது. அப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, நான் முருகருக்கு போடக்கூடிய இந்த ட்ரெஸ்ஸை பற்றி கேட்டிருந்தீங்க, ரெடிமேடாக எங்கக்கா வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து ரெடிமேடாக வாங்கினது கிடையாது.
அம்மனுக்கெல்லாம் வந்து பாவாடை துணி வரும் பார்த்தீங்களா, அதை வந்து நான் வாங்கி முருகருக்கு நான் தைச்சிப்பேன். தனியாக கட் பண்ணி தைச்சிக்குவேன். அது நம்மளே ஹேண்ட் ஸ்டிச் பண்ணுறதுனால ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சைஸில் தான் வந்து ரெடி பண்ண முடியுது. பரவாயில்ல, எதாக இருந்தாலும் முருகர் ஏற்றுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விருப்பப்படி நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிறேன். சரி, கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும் அப்படின்ட்டு எல்லாமே ஒரே பிங்காக இருக்க மாதிரி போட்டு விட்டேன். சும்மாவா சொல்லியிருக்காங்க அழகென்ற சொல்லுக்கு முருகர் அப்படின்னு. எவ்வளோ அழகாக ஜம்முன்னு இருக்காரு பார்த்தீங்களா, என் கண்ணே பட்டுருச்சு. அப்புறம் இந்த முருகருக்கு வேலுக்கு இதுக்கெல்லாம் வந்து டிசைன் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை பற்றியுமே ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. அது வேறு எதுவுமே கிடையாதுங்க. இந்த சாரீக்கெல்லாம் வைக்கக்கூடிய ப்ளவுஸ்க்கு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்ட்ரா டிசைன்ஸு ஸ்டோன் ஒர்க்கு டிசைன்ஸ்லாம் வரும் பாருங்கள். இது வந்து நீங்கள் எல்லா ஃபேன்சி ஷாப்பில் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். இப்போல்லாம் வந்து விக்கிரகம்க்கு வைக்கிற மாதிரி ஸ்டோன்ஸே கிடைக்குது. ஸோ நீங்கள் ஸ்டோன்ஸே வாங்கிக்கலாம். நான் வந்து இன்னும் ஸ்டோன்ஸ்லாம் வாங்குறதுக்கு போகலை அப்படிங்கிறதுனால என்கிட்ட இருக்க அந்த டிசைன்ஸை வச்சு முருகரை வந்து அலங்காரம் பண்ணி அழகு பார்க்குறேன். எல்லாமே வாங்கி தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை அழகாக நம்மளே வந்து DIY மாதிரி பண்ணி முருகனுக்கு போட்டு அழகு பார்க்கலாம். எல்லாமே அழகாக தான் இருக்கும். ட்ரெஸ் எல்லாம் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்க தெரியாது அப்படிங்கிறவங்களுக்காக நான் ப்ராடக்ட் வந்து டேக் பண்ணுறேன். அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. முருகனுக்கு ட்ரெஸ் எல்லாமே நான் டேக் பண்ணி வைக்கிறேன். அப்புறம் நான் நேற்றுக்கு வெற்றிலை தீபம் தான் போட்டிருந்தேன். ஆறுமே நெய் விளக்காக பார்த்து ஏற்றிருந்தேன் முருகருக்கு. 6 வெற்றிலையை வச்சு நடுவில் ஒரு நெய் விளக்கு கூட ஏற்றலாம். எல்லாமே நம்மளுடைய விருப்பம் தாங்க, எதுவுமே கட்டாயம் கிடையாது. இதை பண்ணி தான் ஆகணும், இதை பண்ணலன்னா தெய்வ குத்தம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி அலங்கரித்து முருகரை வழிபாடு பண்ணிக்கணும். அப்புறம் நான் வந்து விளக்கேற்றவும் ஆரம்பிச்சுட்டேன் பாருங்கள். நிலைவாசல்லேருந்து விளக்கேற்றிக்கிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு முருகருக்கு விளக்கேற்றியாச்சு. இது வந்து எனக்கு 2வது வருஷம் Thaipoosam viratham. போன வருஷமும் நான் இதே மாதிரி 48 நாள் வந்து ஒரு வேளை சாப்பிடாம நானும் ஹஸ்பண்டுமே சேர்ந்து தான் விரதமாக இருந்தோம். ஸோ விரதம் அப்படின்னும் பொழுது குடும்பத்தில் 2 பேரும் சேர்ந்து இருக்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. யாராவது ஒருத்தவங்களாக இருக்கும் பொழுது தான் பூஜை புனஸ்காரம்னே இருக்கியே அப்படிங்கிற மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்காக கம்பல் பண்ணி விரதம் இருக்க வைக்கவும் முடியாது. அவங்களே விருப்பப்பட்டு தான் இதெல்லாம் செய்ய முடியும். ஒரு சிலருடைய மைண்ட் வைஸ் இருக்கும், இந்த மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகளை வந்து பரப்பாதீங்க அப்படின்னு சிலர் கமெண்ட்லேயுமே சொல்ல தான் செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து கடவுள் பக்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே, உங்களுக்கு முருகர் என்னங்க கொடுத்தாரு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வாழ்க்கையே வந்து முருகன் போட்ட பிச்சை தான். என்னன்னைக்கும் வந்து முருகனை மறக்காமல் இருக்கிற நெஞ்சை வந்து எனக்கு குடு முருகான் தான் நான் எப்போவுமே கேட்டுக்குவேன். முருகன் போட்ட பிச்சையில் வாழ்ந்துட்டுருக்க இந்த வாழ்க்கையிலேயே நான் வந்து முருகனுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே வந்து முருகன் அருள் இல்லாமல் அவருக்கு வந்து நான் செய்ய முடியாது. நான் இல்லை, முருகனை வழிபாடு பண்ணி விரதம் இருந்த ஒவ்வொருத்தருமே வந்து முருகனுடைய அருள் இல்லாமல் நீங்கள் வந்து விரதமும் இருந்திருக்க முடியாது, வழிபாடும் நடத்தியிருக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து முருகனுடைய லிஸ்ட்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆயிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒரு சிலருடைய வீட்டில் வந்து விரதம் இருந்தாலோ இல்லை விளக்கேற்றி வழிபாடு பண்ணாலோ வீட்டில் சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி வந்து ஆக்சிடென்ட், இந்த மாதிரி கெட்ட பிரச்சனைகள் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்காகவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ஊழ்வினை கர்ம வினைகள் எல்லாமே எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் நம்மளை படைத்த கடவுளுக்கு வந்து தெரியும். அதாவது நம்ம முருகனுக்கு தெரியும். நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கிற வல்லமை இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் மட்டும்தான். அதனால் உங்களுடைய ஊழ்வினை கர்ம வினை வந்து குறையணும் அப்படின்னா முருகன் காலை பிடிங்க. நம்ம செய்யக்கூடிய தெய்வ வழிபாட்டுனாலையும் தர்ம காரியங்கள்னாலையும் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மங்கள்னாலையும் தான் நம்மளுடைய ஊழ்வினை கர்ம வினைகள் வந்து குறைக்கப்படும். அதனால கஷ்டம் வருது, சுவாமி கும்பிட்டாவே கஷ்டம் வருது அப்படிங்கிறதுனால சுவாமி வழிபாட்டை நிறுத்தவே நிறுத்தாதீங்க. நீங்கள் வழிபட வழிபட உங்களை எந்த அளவுக்கு சோதிச்சு உங்களுடைய 60 வயசு வரைக்கும் நீங்கள் பட வேண்டிய ஊழ்வினை கர்ம வினைகளை உங்களுடைய 30 வயசுலேயே நீங்கள் பட்டு முடிச்சுட்டு அதன் பின்னாடி வரக்கூடிய வாழ்க்கை வந்து வசந்த காலமாக மாற்றி கொடுப்பாரு முருகர். ஒரு சிலர் வந்து நம்ம பக்தியை வந்து நல்ல கேலி கிண்டல் பண்ணுவாங்க. என்ன நீ சும்மா எப்போ பார்த்தாலும் பக்தி பக்தி, முருகர் வழிபாடுன்னு சொல்லலைங்க, தெய்வ வழிபாட்டையே வந்து நம்மளை கேலி பண்ணுவாங்க. எப்போ பார்த்தாலும் நெத்தியில் பட்டை, கழுத்தில் ருத்ராட்ச கொட்டை, இந்த மாதிரி வந்து நம்மளை கேலி பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஒரே ஒரு பதில் கொடுங்க. வயது முதிர்ந்து 50 வயசுக்கு மேலேயோ இல்லை 60 வயசுக்கு மேலேயோ காசி ராமேஸ்வரன் போகிறது வந்து அப்போ வரக்கூடிய பக்தி வந்து உண்மையிலேயே நம்மளுடைய உயிர் மேலே இருக்கக்கூடிய பயத்தினால வரக்கூடிய பக்தி. இளம் வயதில் வரக்கூடிய பக்தி தான் உண்மையான பக்தி. என்னெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய கிண்டல் பண்ணியிருக்காங்க. நீ என்ன கேபி சுந்தரமாலா இல்லை ஔவையாரா, எப்போ பார்த்தாலும் வந்து ஞான பழத்தை பிழிந்து மாதிரி எப்பவுமே பக்தியாகவே இருக்கியே, நெத்தியில் விபூதி இல்லாமல் இல்லையே, அப்படியே பழனி படிக்கட்டு மாதிரி உன் நெத்தியில் வந்து லைனாக படிக்கட்டு மாதிரி போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி எத்தனையோ கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் அதெல்லாம் எதையுமே காதில் வாங்கிக்கல. எல்லாமே என்ன சேராது, அந்த முருகனை தான் சேரும். ஒன்றே ஒன்று தாங்க, இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் பதில் கொடுத்து ரியாக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா தான் அதை வந்து முருகனே அவங்களுக்கு பதிலாக கொடுப்பாரு. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. இப்போ உங்களை யாரெல்லாம் பக்தி மானுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்களோ நிச்சயமாக அவங்களும் நெத்தியில் பட்டையை வீசிக்கிட்டு பக்தியில் மூழ்கிற காலம் ரொம்ப காலம் கிடையாது, சீக்கிரமாகவே அது நடக்கும். இந்த தைப்பூச விரதத்தில் நீங்கள் என்னெல்லாம் வேண்டிக்கிட்டீங்களோ அது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நீங்களும் வேண்டிக்கோங்க. மதியம் 2:30க்குள்ளே சுவாமி வழிபாடை முடிச்சுட்டு சாப்பிட்டு விரதத்தை முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.